இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமானுக்கு வாக்குகள் விழுமா என்பதுதான் இந்த காணொலியின் கேள்வியாக வைத்து துவங்குகின்றேன். உங்களுக்கு இந்த வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டில் மிக முக்கிய தேர்தலாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. ஏன் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தல் மிக முக்கிய தேர்தலாக இருக்க முடியும் என்றால், தமிழ் மண்ணில் இதுவரை அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக இருவரு திராவிட கட்சிகள் மற்றும் தேசிய கட்சிகள் மட்டுமே இருந்து வருகின்றன. அந்த இடத்தை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நாம் தமிழர் கட்சியும் தற்பொழுது அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுத்து நிற்கின்றது. மேலும் அது நிரந்தரமான ஒரு சின்னத்தையும் பெற்றுவிட்டது. இனிமேல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி தேர்தலை சந்திக்கும் என்பதில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த விடயம் மிக முக்கியமான விடயமாக இருக்கும். ஏனென்றால் இதுவரை நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளெல்லாம் சின்னங்களை மாற்றி மாற்றி இவர்கள் கொடுத்து அந்த சின்னங்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து அந்த சின்னங்கள் மக்கள் உணர்ந்து அதன் பிறகு தேர்தலில் இருக்கக்கூடிய வாக்குப்பெட்டியில் தேடி அந்த வாக்குகளை குத்தி அதன் மூலமாக எட்டு சதவிகித வாக்குகளை இதுவரை பெற்றிருக்கின்றார்கள். இனிமேல் இந்த ஒரு பிரச்சனை இருக்காது, நிரந்தரமான சின்னம் கொடுக்கப்பட்டுவிடும். தேர்தலுக்கு தேர்தல் அந்த சின்னத்தை அவர்கள் மாற்ற மாட்டார்கள் என்று நம்புவோம். எனவே நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி என்பது இந்த சின்னத்தின் மூலமாக நிச்சயமாக தெரியும். ஏனென்றால் இந்த சின்ன சின்னமே விவசாயம் என்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்ட சின்னமாக இருப்பதால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி என்பது இந்த தேர்தலில், அதாவது சட்டமன்ற தேர்தலான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு வாக்கு வேட்டையை நடத்துவார்கள் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. மக்கள் தெரிந்தோ தெரியாமலோ இதுவரை செய்த வாக்குகள் எல்லாம் வீணாகி போவதாகவே அவர்கள் கருதுகின்றார்கள். எனவே நாம் தமிழர் கட்சிதான் இனிமேல் மக்களுக்கான ஒரு விடியலை ஏற்படுத்தும் என்பதை நம்ப துவங்குவதால் தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே எட்டு சதவிகித வாக்குகளை கொடுத்திருக்கின்றார்கள். இனிமேல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அவர்கள் செந்தமிழன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பதினாறு சதவிகித வாக்குகளை கொடுப்பார்கள் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதை நாம் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். யார் எந்த மாதிரியான குறைகளை கூறினாலும், இட்டுக்கட்டி பேசினாலும், திட்டி தீர்த்தாலும் நிச்சயமாக சீமான் அவர்களுடைய வளர்ச்சியும் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியும் விவசாய சின்னமும் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கத்தான் போகின்றார்கள். மேலும் அதை விரும்பி மக்களும் ஏற்கத்தான் போகின்றார்கள். பதினாறு சதவீத வாக்குகளை அடையத்தான் போகின்றார்கள். ஏன் இருபது சதவீதம் கூட வாக்குகளை பெறுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கத்தான் செய்கின்றது. இதற்கு இடையே நிச்சயமாக பல்வேறு விதமான செயல்பாடுகள் நாம் தமிழர் கட்சியை பாதிக்கும் வண்ணம் எதிர்த்தரப்பு ஏற்படுத்தும். ஆனால் எதிர்த்தரப்பு நாம் தமிழர் கட்சியை தடுக்க தடுக்கத்தான் அது இந்த அளவிற்கு வளர்ந்து நிற்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அவர்கள் தடுத்தால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி பாதையை எட்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் தமிழர் கட்சி என்பது நிச்சயமாக மக்களுக்கான கட்சியாகவும் மக்களுக்காக செய்ய சேவை செய்யக்கூடிய கட்சியாகவும் இருப்பதால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகள் விழுவதை தடுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக அதிகப்படியான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறும், சட்டமன்ற உறுப்பினர்களையும் பெறும், எதிர்க்கட்சியாக கூட அமரும் அல்லது ஆளுங்கட்சியாக கூட அமரும் என்பதில் நமக்கு சந்தேகம் வேண்டாம். நிச்சயமாக அது நாம் தமிழர் கட்சி செய்து காட்டும் என்பதை நம்புவோம். இதுபோன்று புதியதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.